அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் வணக்கம். மீனராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஜனவரி மாதத்துக்கான பலன் பார்த்திங்கன்னா, வருஷ ஆரம்பம் எங்களுக்கு எதிர்பார்ப்புகள் கூடிகிட்டு இருக்கு. நல்ல செய்தியாக சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்களுக்காக சொல்லணுன்ட்டு ஆசை தான். ஆனால் சில சிக்கல்களையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். பொதுவாக ஒரு கிரகம் மூன்றாம் இடத்துல மறையிறதே தப்பு. அதுவும் எதிரி வீட்டில் போய் மறைஞ்சிருக்காரு. இதில் பத்தாவதுக்கு அவர் வக்கரமாகவும் இருக்கார். குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுக்களினால் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் ஏழாம் இடத்தை கேதுவோ கேதுவை பார்க்குறாரு, அதனால் எங்களுக்கு நல்ல ஆன்மீக நண்பர்கள் அமைய மாட்டாங்களா? அதெல்லாம் அமைவாங்க சார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாரை நட்பை வச்சுக்கணுமோ அவங்கள விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துலலாம் ஈடுபடுறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தி ஆகணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க. என்றைக்குமே வந்து நல்ல நண்பர்கள் அமைஞ்சாலே மற்றதெல்லாம் அமையும். இதில் பத்தாவதுக்கு உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் வக்கர கதியில் இருக்கார். ஒரு கிரகம் நீச்சமாக இருந்ததுன்னா கெடுதலை ஏற்படுத்தும். உறவுகளால் கெடுதலை ஏற்படுத்துகின்ற ஒரு தடுமாற்றமான நேரம். நீங்கள் பேசுகிற வார்த்தை தாங்க உங்களுக்கு பிரச்சனை. உங்களை உங்களை எப்படி பேசுறதுன்னே தெரியல உங்களுக்கு. நீங்கள் கேட்கலாம், சார் இத்தனை நாளாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது எங்களுக்கு பேச தெரியாதா? பேச தெரியறது பெரிய விஷயம் கிடையாது. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நலம். ஆனால் நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் ரீதியாக எதிரிகள், வேலை ரீதியாக எதிரிகள், கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலை. குடும்பத்திலையும் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் ஏற்ப இன்ஃபேக்ட் உங்கள் தாயார்கிட்ட நீங்கள் திட்டு வாங்குவீங்க இந்த மாதம். அதாவது இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே உங்கள் தாயார்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல போகிறதுனால உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, உடம்புல உஷ்ணம் அதிகரித்தல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் இந்த மாத கடைசியில் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு உங்களுடைய எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதியான சுக்கிரன் உச்சமடைவதுங்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக எதிரிகள் வாயால் பேசிகிட்டு இருப்பாங்க, இப்போது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள். ஆனால் குரு மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருக்கார். கௌரவ குறைச்சல் ஏற்படாது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு சூரியன் வராரு. பதினஞ்சா பதினாலாம் தேதி ஜனவரி பதினாலு சூரியன் குருவின் பார்வையில் வராரு. வக்கர குருவின் பார்வையில் வர்றதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு கெடுதல் ஏற்படாது. யாராலையும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால தான் உங்களுக்கு பிரச்சனை. முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட அனாவசியமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசினாலே பிரச்சனை வரும்னு சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சனி விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை. அது தூக்கத்தை கெடுக்கிறதுனா எதனால்? வேலை விஷயமா, எதிரிகள் விஷயமா, காம்படிட்டர்ஸ் விஷயமா, உங்களுடைய குடும்பத்தினரின் செயல்பாடுகள், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், தாயாருடைய கோபமான வார்த்தைகள், இதெல்லாமே உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு எங்கள் எங்கள் விஷயத்தை விட்டுருங்க சார், என் பையன் நல்லா இருப்பானா, என் பொண்ணு நல்லா இருப்பானான்னு நிறைய பேருக்கு யோசனை தோணும், கேள்வியே கேட்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஐ ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் இந்த மாத ஆரம்பத்தில் உங்களுடைய தசமஸ்தானத்திலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கை அமாவாசை திதியிலேருந்து ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்து அமாவாசை திதி வந்துடுறது. அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பிரதம திதி ஆரம்பிக்கிறது. அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்திலும் பெருசாக நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வியாபாரத்தில் நீங்கள் நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், விவசாயம் பண்ணுறேன், இல்லை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறேன், இல்லை வந்து நிலம் சார்ந்த எந்த தொழில் பண்ணினாலும் அது உங்களுக்கு அனாவசியமான அலைச்சலையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், வயசானவங்க, அறுபது வயசுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்க ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் உடல் உஷ்ணத்தின் காரணமாக தடுமாற்றத்தை சந்திக்கும். நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார் மாத பிற்பகுதியில். அதனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ அல்லது உடம்புல உஷ்ணம் அதிகரித்து வயிற்று உபாதைகள் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் அந்த டைமில் அந்த இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. அதுக்கு காரணம் அவங்க பேரில் இருக்கிற கோபம் கிடையாது, உங்கள் உடம்புல இருக்கிற உபாதை தான். அதனால் மருத்துவரை நாடுவது நலம். சில பேர்த்துக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு மருத்துவ ரீதியான உதவியின் மூலமாக தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், சார் எங்கள் எங்கள் பையனுக்கு வந்து நாங்கள் இப்போ தானே கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், எங்களுக்கு வந்து இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சுன்னா வேணாம், வயசாகிடுச்சுன்னா வேணாம், நாங்கள் வந்து மருத்துவ ரீதியாக எடுக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். சில பேர்த்துக்கு வந்து சீக்கிரமாகவே கூட மருத்துவ ரீதியான உதவியை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் வியாபாரி, உங்கள் வியாபாரத்தில் ஏதாவது முதலீடு செஞ்சு அதில் ஏதாவது அதிகப்படுத்த முடியுமா லாபத்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இப்போ இருக்கிற லாபத்தை மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டங்க. நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அது நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் எக்காரணத்தை கொண்டும் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேம்பிளிங்கில் பணம் போடக்கூடாது. கேம்பிளிங்கில் பணம் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப வராது. அடுத்தவங்களுடைய பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கவனத்துடன் இருப்பது நல்லது.
மீடியா தொழில் செய்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் மாத பிற்பகுதியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக இன்ஃபேக்ட் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் முக வசீகரம் அவங்கள இழுக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான உறவுலையும் ஈடுபட்டுறாதீங்க. இது உங்களுக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. படிக்கிற குழந்தைகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் இது நமக்கு நல்லது நடக்குமா, இது நம்ம கௌரவத்தை பாதுகாக்குமாங்கிற விஷயத்தை மட்டும் டெஸ்ட் பண்ணி செயல்படணும். இல்லாட்டி உங்களை டெஸ்டிங் டியூரேஷனாக மாறிடும். இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் எந்த நாட்கள் எங்களுக்கு ஜனவரி மாதத்தில் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி பிற்பகல் பதினோரு மணி வரைக்கும், காலை பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணிலேருந்து ஆரம்பித்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள். இன்ஃபேக்ட் இந்த நாட்களில் முப்பதாம் தேதி கூட மாலை ஆறு மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி இருபத்தொன்று காலை பத்து மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஜனவரி இருபத்தி மூணு இரவு பத்து மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சந்திரன் இருக்கார். செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். இருபத்தி ஒன்றாம் தேதி மூணாம் இடத்து ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு பின்னோக்கி நகர்ந்துடுவார். இந்த சமயத்தில் நீங்கள் சந்திராஷ்டமத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய கடந்த கால எதிரிகள், கடந்த கால நட்பில் இருந்த நபர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. தேவையில்லாமல் சில பேர்த்துக்கு நீங்களாக ஃபோன் பண்ணி பேசுகிறது, தேவையில்லாமல் சில பேர்த்துக்கு தேவையில்லாமல் பதில் அனுப்புறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு பண்ணினா மட்டும்தான் நிம்மதியாக இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளை வெல்வதற்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் துர்கா சப்தஸ்லோகி. இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக வெற்றிகளை கொண்டு வந்து சேர்ப்பாள் அந்த துர்க்கை. அதன் மூலமாக எதிரிகளை எதிரிகளை துவம்சம் பண்ண மாட்டா, எதிரிகளை அடக்கி ஆள்வதற்குண்டான சமயோஜித புத்தியை அந்த அன்னை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள்.